பாராட்டி போற்றி வந்த பழமை லோகம் ஈரோட்டு பூகம்பத்தால் இடியுது பார்.
நான் வருவேன் என காத்திருந்தே அடித்தான் ஒரு நாள் ஜெகனே அவன்தான் வாய் பிளந்தே சனம் பார்த்திட வாழ்ந்தவன் போல் பிழப்பாய் ஒரு நாள் எழுந்தான்.
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் பிறந்த நாளில் அவரை பற்றி சிந்திக்க ஒரு நிமிடம். நாடு சுதந்திரம் அடைந்தாலும் நாட்டில் நிலவும் சாதிய வேற்றுமை ஏற்றத்தாழ்வுகள் என்றைக்கு நீங்குகிறதோ அன்றுதான் உண்மையான சுதந்திரம் கிடைத்தது என்று அந்த நாளில் தந்தை பெரியார் அவர்கள், அது மட்டுமல்லாமல் பெண் கல்வி, பெண்கள் முன்னேற்றம், பெண்களுக்கு சொத்துரிமை என்பதை பற்றி பெரியார் பெரிதும் சிந்தித்தார். அந்த சிந்தனைக்கு வடிவம் கொடுத்தார் பேரறிஞர் அண்ணா. அந்த சிந்தனையை செயல்படுத்தியவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். கலைஞர் ஆட்சி காலத்தில் தான் பெண்களுக்கு சொத்துரிமை சட்டமாக்கப்பட்டது. தந்தை பெரியாரின் கனவு நனவாக்கப்பட்டது. அதுபோல தந்தை பெரியாருக்கும் காரைக்காலுக்கும் உள்ள தொடர்பு மிகவும் குறிப்பிடத்தக்கது. புதுவை மாநிலத்தில் காரைக்காலில் தான் முதல் முதலாக திராவிடர் கழகம் துவக்கப்பட்டது என்பது பெருமைக்குரியது. தந்தை பெரியார் காரைக்காலில் பலமுறை வந்து முருகையனார் திடலில் திராவிட இயக்க சிந்தனைகளை விதைத்துவிட்டு சென்றிருக்கிறார். அன்றைக்கு இருந்த சூழ்நிலையில் கல்வி சாலைகளில் தாழ்த்தப்பட்ட வகுப்பினரை அனுமதிக்காத போது இதை கேள்விப்பட்ட ஐயா பெரியார் அவர்கள் அன்றைக்கு ஐயா கி. வீரமணி அவர்களை அழைத்து காரைக்காலுக்கு சென்று போராட்டம் நடத்தி தாழ்த்தப்பட்ட மாணவர்களையும் கல்விக்கூடங்களில் சேர்க்க கல்வி கற்க வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தந்தை பெரியார் விட்டு சென்ற பாதையில் நமது மாநில கழக அமைப்பாளர் அண்ணன் நாஜிம் அவர்கள் தொடர்ந்து காரைக்காலில் தொண்டாற்றி வருவதோடு தந்தை பெரியாரின் வெண்கல சிலையை காரைக்காலில் அமைக்க பெரும் முயற்சி மேற்கொண்டதோடு அந்த சிலை காரைக்காலில் ஆட்சியர் அலுவலகத்தின் வாயிலில் வைப்பதற்கும் அதை நிறுவினார் என்பதையும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு தந்தை பெரியாரின் பெயர் வைப்பதற்கும் கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டு இன்றைக்கு தந்தை பெரியார் அரசு மேல்நிலைப் பள்ளி என்று காரைக்காலில் செயல்படுவது என்று சொன்னால் அதற்கும் அந்த பெருமைக்கும் அண்ணன் அவர்கள்தான் முக்கியமான காரணமாவார். அதே போல திராவிட இயக்க சிந்தனைகளையும் கொள்கைகளையும் கிஞ்சித்தும் தொய்வில்லாமல் திராவிட மாடல் ஆட்சியை வழங்கி வரும் தமிழக முதல்வரும் கழகத் தலைவருக்கும் அவருடைய வழியில் செயல்பட்டு வரும் துணை முதல்வரும் கழக இளைஞரணி செயலாளருமான திருமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் கரங்களை வலுப்படுத்த காரைக்கால் மாவட்ட திமுக இளைஞரணி என்றைக்கும் உறுதுணையாய் இருக்கும்.